கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அப்படிங்கிற தலைப்புல நேத்து நேரு உள் விளையாட்டு அரங்கத்துல ஒரு சிறப்பான மாணவ மாணவிகளுக்கு ஒரு பாராட்டு விழான்னு சொல்லலாம், அரசாங்கத்துக்கு ஒரு பாராட்டு விழான்னு வந்து சொல்லலாம்.
சிஎம்க்கு ஒரு பாராட்டு விழான்னு சொல்லலாம்.
ஆமா, இந்த மாதிரி மாறி மாறி பாராட்டிக்கிட்டாங்க.
ம்.
குறிப்பா வந்து சொல்லணும்னா தமிழ்நாட்டுல நான் முதல்வன் ஸ்கீம் இருக்கு, தமிழ் புதல்வன், புதுமை பெண் உள்ளிட்ட அந்த 7 ஸ்கீம்ல படிச்சுக்கிட்டு இருக்கிற வெற்றி பெற்ற அந்த மாணவ மாணவிகளை ஸ்டேஜெல்லாம் வந்து ஏத்திருந்தாங்க. நிறைய மாணவ மாணவிகள் பேசுறப்ப ரொம்ப வந்து நெகிழ்ச்சியா இருந்துச்சு நமக்கே.
ம்.
நான் வந்து அரசாங்க பள்ளியில தான் வந்து படித்தேன், இப்ப நல்ல வேலையில நான் அமெரிக்கால இருக்கேன், மலேசியால வந்து இருக்கேன் அப்படின்னு அவங்க வந்து சொல்றதே ரொம்ப சந்தோஷமா ரொம்ப பெருமையாகவும் இருந்துச்சு. குறிப்பா வந்து சுபலட்சுமிங்கிற பட்டதாரி மாணவி வந்து நான் வந்து இப்ப படிச்சு முடிச்சுட்டேன், அடுத்து கணித ஆசிரியரா அவரும் எனக்கு ஆசைன்னு சொன்னோடனே முதல் வரிசையில் இருந்த முதலமைச்சர் mkstalin அந்த வந்து பொண்ணை கூப்பிட்டு தன்னுடைய பேனாவே வந்து எடுத்து வந்து கொடுத்தாரு.
ம். இதுக்காகவே வச்சிருந்தாரா பேனா? இல்ல எப்பவும் வச்சிருக்க பேனாவா?
எப்பயும் வச்சிருப்பாங்க அவங்க எல்லாமே, பச்சைங்களை கையெழுத்து வந்து போடணும்ல.
ம்.
இந்த மாதிரி நிறைய மாணவ மாணவிகள் தங்களோட கதைகள் வந்து ஷேர் பண்றப்ப ரொம்ப சந்தோஷமாவும் ரொம்ப பெருமையாகவும் இருந்துச்சு.
ஆமா. கண்டிப்பா. ஒரு மாணவி கூட அவங்க அம்மா வந்து மாற்றுத்திறனாளி. எனக்கு வந்து அரசாங்கம் குடுக்குற ரூ. 1000 சேமிச்சு வச்சு அவங்களுக்கு காது கேட்கிற மிஷின் வாங்கி குடுத்தேன் அப்படின்னு சொன்னது ரொம்ப நெகிழ்ச்சியா இருந்தது. ஒரு அரசு பள்ளி மாணவி ரொம்ப ஃப்ளூயன்ட்டா ஜாப்பனீஸ் மொழியில வந்து தமிழ்நாடு அரசுக்கு நன்றியெல்லாம் தெரிவிச்சாங்க.
தோமரிகத்தோ கோசைமாஸ், thank you so much, மிக்க நன்றி.
அந்த ஆமா. கடைசியா அந்த வார்த்தையில தான் முடிச்சாங்க நீங்க சொன்னதுல. அது வந்து நமக்கு புரியலனாலும் அது வந்து கேட்கறதுக்கு, ஏன்னா அரசு பள்ளியில படிச்சுட்டு எங்கெங்கேயோ போய் எவ்வளவோ சாதனைகளை பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஐஐடியில நம்ம தமிழ்நாடு மாணவர்கள், அரசு பள்ளி மாணவர்களோட எண்ணிக்கை அதிகமா இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப நெகிழ்ச்சியாவே இருந்தது.
முதலமைச்சர் வந்து பேசுறப்ப, இப்ப நீங்க படிச்சீங்கன்னா நீங்க முன்னேறுவீங்க, உங்க குடும்பம் வந்து முன்னேறும், உங்களோட வருங்கால தலைமுறையிலும் வந்து முன்னேறும், மாநிலம் வந்து முன்னேறும், நாடும் முன்னேறும்.
ம்.
அதனால ஒவ்வொருத்தரும் படிக்கிறது ரொம்ப வந்து அவசியம். பல ஆண்டுகளா வந்து சாதி அடுக்குமுறைகளால படிக்க முடியாம தலைமுறை எல்லாமே படிச்சுக்கிட்டு இருக்கீங்க, இன்னும் நல்லா வந்து படிக்கணும் உற்சாகப்படுத்தினார் அவருடைய ஸ்பீச்ல.
ம். அதே மாதிரி இந்த காலை உணவு திட்டம் பல மாநிலங்களுக்கும் இங்க இருந்து பரவிட்டு இருக்குல்ல. அது மாதிரி தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி வந்திருந்தாரு. அவருமே பேசும்போது அதான் சொன்னாரு. இந்த காலை உணவு திட்டத்தை அடுத்த கல்வியாண்டுல இருந்து நாங்க அங்கேயும் அறிமுகப்படுத்த போறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த நான் முதல்வன், தமிழ் புதல்வன், புதுமை பெண் இந்த திட்டங்களையும் நாங்க வந்து இப்போ அமல்படுத்துறதுக்கு தயாரா இருக்கிறோங்கிற மாதிரி ரேவந்த் ரெட்டி பேசியிருந்தாரு. ஸோ இந்த விஷயம் வந்து இந்தியா முழுக்க பரவுனா வந்து கண்டிப்பா மாணவர்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.